கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, உண்மையான கிறிஸ்தவன். மனுஷருக்கு பிரியமாயிருக்க விரும்புகிறவர்களாய் பார்வைக்கு ஊழியம் செய்யாமல் கிறிஸ்துவின் ஊழியக்காரராக மனப்பூர்வமாய் தேவனுடைய சித்தத்தின்படி செய்யுங்கள். எபேசியர் 6:6. பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் பெயர் கிறிஸ்தவர்களாக மாத்திரம் வாழாமல் மனப்பூர்வமாய் தேவனுடைய சித்தத்தை நாம் செய்யும் பொழுது மாத்திரமே உண்மையான கிறிஸ்தவர்களாய் வாழ முடியும். வாகனம் நிறுத்தும் இடத்திற்கு ஒருவன் அடிக்கடி சென்றால் அவன் வாகனமாக மாற முடியாது. அதே போலதான் அடிக்கடி நாம் ஆலயத்திற்கு சென்றால் மட்டும் கிறிஸ்தவராக முடியாது. ஆலயத்திற்கு சென்று தேவ சித்தத்தை அறிந்து கொண்டு அதன்படி நாம் வாழும்போது மாத்திரமே உண்மையான கிறிஸ்தவர்களாய் வாழ்வது நிச்சயம். அமெரிக்காவில் ஒரு சர்வே நடத்தப்பட்டதாம். ஜேம்ஸ் பீட்டர் என்பவர்கள் அந்த சர்வேயை எடுத்தார்கள். அவர்கள் கண்டுபிடிப்புகளில் சில அதிர்ச்சி அளிக்கக்கூடியதாய் காணப்படுகிறது. 13% மக்களே 10 கட்டளைகளை கடைபிடிப்பதாகவும் அது சரியானதாகவும் உள்ளது என்று உணர்ந்துள்ளனர். வீட்டிலும் பணியிடத்திலும் 91% கிறிஸ்தவர்கள் ஒழுங்காக பொய் பேசுகிறவர்களாய் இருக்கிறார்கள். வாரத்தில் 7 மணி நேரம் தங்கள் பணியில் ஏமாற்றம் கொடுப்பதை ஒத்துக்கொண்டவர்களாய் இருக்கிறார்கள். அதாவது வேலை செய்வதை டிமிக்கி கொடுப்பதை ஒத்து கொண்டிருக்கிறார்கள் என்று அந்த சர்வே கூறுகிறது. தாங்கள் நன்றாக இருந்தும் தங்களுக்கு சுகமில்லை என்று ஏமாற்றுகிறவர்கள் பாதிக்கு பாதி பேர் காணப்படுகின்றனர் என்று அந்த சர்வேயில் அவர்கள் எடுத்தார்களாம். அவர்களிடம் ஒரு கேள்வி கேட்கப்பட்டது, $1 கோடி கிடைத்தால் நீங்கள் என்ன செய்வீர்கள் என்று. அதில் அநேகர் நான் என் குடும்பத்தை விட்டு விலகி விடுவேன் என்று 25% கூறினார்களாம். என் கையில் பணம் கிடைத்தவுடன் குடும்பம் வேண்டாம் என்று கூறிவிடுவேன் என்று. 7% எங்கள் எதிரியை கொலை செய்வோம் என்று கூறினார்களாம். இப்படி இவர்கள் யாவரும் பயங்கர குற்றவாளிகள் என்று நினைத்தால் அது தவறு. அவர்கள் கிறிஸ்தவர்கள் என்ற பெயருடையவர்களாய் 10 கற்பனைகளை ஆலயத்தில் சொல்லுகிறவர்களாய் காணப்படுகின்றனர். ஆனால் அந்த கட்டளைக்கு கீழ்ப்படியாமல் பொய் பேசுவதும் கொலை செய்வதும் விபச்சாரம் செய்வதிலும் அவர்கள் சிறந்தவர்களாக காணப்பட்டனர். அதே போல ஷெர்மன் மற்றும் வில்லியம் என்ற 2 பேர் மீண்டும் ஒரு சர்வே எடுத்தனர். பணியிடத்தில் பொருட்களை திருடுதல், வருமான வரிக்காக வருமானத்தை குறைத்து காண்பித்தல் ஆகியவற்றை கிறிஸ்தவர்கள்தான் அநேகர் செய்கின்றனர் என்று சர்வே எடுத்தனர். அவர்கள் மிகுந்த விசுவாசிகளாகவும் காணப்பட்டனர். ஆலயத்திற்கு ஒழுங்காக செல்பவர்களாய் இருந்தனர். ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, நாம் ஆலயத்திற்கு ஒழுங்காக செல்வதால் மாத்திரம் நாம் கிறிஸ்தவன் என்று சொல்லவே முடியாது. கிறிஸ்துவைப் போல எல்லா நேரமும் எந்த சூழ்நிலைகளிலும் நாம் ஆண்டவரை மறுதலிக்காமல் வாழ்வதற்கு கற்றுக்கொள்ள வேண்டும். அவன்தான் உண்மையான கிறிஸ்தவனாய் இருப்பான். கர்த்தருடைய சித்தத்தின்படி அவரது கற்பனைகளின்படி அதை கை கொண்டு வாழும்போது மாத்திரமே நாம் உண்மையான கிறிஸ்தவர்களாய் வாழ முடியும். நாம் பணி செய்யும் ஸ்தலங்களில் நாம் நம்மை ஆராய்ந்து பார்ப்போம். நாம் பொய் பேசுகிறவர்களாய், தவறான காரியங்களுக்கு வேலை செய்கிறவர்களாய் காணப்படுகிறோமா? உண்மையும் உத்தமமாய் நாம் உழைக்கிறோமா என்பதை நாம் ஆராய்ந்து பார்ப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. பெயர் கிறிஸ்தவர்களாக நாங்கள் வாழாதபடி தேவனுடைய சித்தத்தை உணர்ந்து உம்முடைய கற்பனைகளை கை கொண்டு அதன்படி வாழ்வதற்கு எங்களுக்கு கிருபை தாரும். எங்களது பேச்சில் மாத்திரமல்ல, எங்களுடைய செயலில், நடக்கையில், கிரியைகளில் ஒவ்வொன்றிலும் கிறிஸ்தவன் என்பதை பிரதிபலிக்கும் நல்ல ஒரு உண்மை கிறிஸ்தவ வாழ்வை எங்களுக்கு கொடுத்து எங்களை ஆசீர்வதித்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.